நம்ம வந்து இந்த மீன ராசியை எடுத்துக்கொள்வோம். காலபுருஷ ராசிக்கு 12வது ராசியாக வரக்கூடியது. அதாவது இது ஒரு நீர் ராசி. இதன் சின்னம் பார்த்தோம்னா ரெண்டு மீன்கள் எதிர் திசையில் பயணிப்பது போல், அதாவது ஒன்றுக்கொன்று எதிராக இருப்பது போல் இருக்கும். இந்த மீன ராசியில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, அப்புறம் ரேவதி நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களுமே இருக்கும். இந்த ராசி கடைசி ராசியாக வந்ததுனாலயோ என்னவோ இவர்களுக்கு நிறைய விஷயங்கள் அள்ளி கொடுக்கப்பட்டுள்ளது. என்னென்ன அள்ளி கொடுக்கப்பட்டுள்ளதுன்னா, இந்த ராசியில் குரு என்ற கிரகம் ஆட்சியாக வருகிறது. இங்கு சுக்கிரன் என்ற கிரகம் வந்து உச்சமடைகிறது. இப்போ இவர்களுக்கு புதன் நீசம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா கூட ஒரு விதத்தில் இவங்களுக்கு புதன் சுகஸ்தானாதிபதியாக வந்தாலும் அவர்தான் பாதகஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருகிறார். இப்போ பாதகாதிபதி நீசம்னு தானே நம்ம எடுத்துக்கணும். அப்போ பாதகாதிபதி நீசம்ங்கிறதே இங்கே கெட்டவன் கெட்டிடில் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து அமர்ந்து விடுகிறது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு அனுகூலமாகத்தான்.